கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகப் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலத்திலே ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே இராணுவ முகாமில் இருந்த ஒரு வீரன் அந்த இராணுவ போதகரிடத்திலே வந்து ஒரு கடிதத்தை காட்டி மிகவும் அழுதான். அதிலே அவருடைய தங்கை 3 மாதங்களுக்கு முன்பதாக இவருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாள். இவர் பல இடங்களுக்கு மாற்றப்பட்டு வெவ்வேறு போர் முனைகளுக்கு அனுப்பப்பட்டு விட்டதனால் அந்த கடிதம் ஒவ்வொரு கேம்பாக சுற்றி எடுத்து கடைசியாக இவரை வந்து அடைந்திருக்கிறது. அந்த கடிதத்திலே அவள், உனக்காக நான் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன், என்னுடைய சகோதரனை கடவுளே காப்பாற்றும், இந்த யுத்தத்தை சீக்கிரத்திலே முடிய பண்ணும், இன்றைய நாளிலே நேரிடுகிற யுத்தத்திலே என்னுடைய அண்ணனை நீர் காப்பாற்றும் என்று உனக்காக நான் ஜெபித்தேன். அத்தோடு உனக்கு ஒரு மெய்யான மனம் திரும்புதலை தர வேண்டும், தம்முடைய ராஜ்யத்திலே சேர்த்துக்கொள்ள அவர் உன்னை ஆயத்தப்படுத்த வேண்டும். ஏனென்றால் போரின் கொடூரத்தை குறித்து நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் நான் முழங்காற்படியிட்டு உன்னை கர்த்தர் காப்பாற்றும்படி ஜெபிக்கிறேன் என்று எழுதியிருந்தார். போதகர் அதை வாசித்துவிட்டு, இது பொதுவான ஒரு செய்தி தானே, இதில் எதற்காக அழுகிறீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது அவன் சொன்னான், அந்த குறிப்பிட்ட நாளிலே அவள் இந்த கடிதத்தை எழுதின போது நாங்கள் எதிரியோடு மும்முரமான போரிலே ஈடுபட்டு கொண்டிருந்தோம். அப்பொழுது புதரில் இருந்து நான் வெளியே வந்து அடுத்த பக்கத்துக்கு போவதற்கு முயற்சி செய்யும் போது நேரடியாக எதிரியின் பீரங்கிக்கு நேராக வந்து விட்டேன். பீரங்கியின் வாய்க்கு நேராக நிற்கிறேன் என்று நான் உணர்ந்து மறுபுறம் ஓடும் முன் பீரங்கியிலிருந்து ஒரு குண்டு வெளிப்பட்டது. அது நேராக என்னையும் எனக்கு பின்னால வருகிற வீரர்களையும் சேர்த்து தாக்கி அழித்திருக்கும். ஆனால் என்ன நேர்ந்ததோ, எனக்கு சில அடிகள் முன்பு அது தெரித்து வேறு திசையை நோக்கி சென்று விட்டது. நாங்கள் எல்லாரும் காப்பாற்றப்பட்டோம். எனக்கு ஆச்சரியம், முன்னாலே எதுவும் இல்லை, ஆனால் இந்த பீரங்கி குண்டு ஏன் இப்படி தெரித்து வேறு பக்கமாக செல்கிறது? நாங்கள் நீண்ட நாட்கள் அதை குறித்து தான் பேசிக்கொண்டே இருந்தோம், ஏன் அந்த குண்டு அப்படி தெரித்து போனது என்று. ஆனால் இப்பொழுது தெரிகிறது, என்னுடைய சகோதரி எனக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, என்னுடைய ஆத்மா ரட்சிக்கப்பட வேண்டும். நான் இதுவரை ஒருபோதும் தேவகுமாரனை விசுவாசித்து அவரை நோக்கி ஜெபித்ததே இல்லை. என்னுடைய தாயார் எனக்கு பலமுறை அதை நினைவூட்டிக் கொண்டே இருந்தாள். அவள் மரித்து போனாள். இப்பொழுது என் தங்கை எனக்காக ஜெபிக்கின்றாள். அதை நினைக்கும் போது நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை அல்லவா என்று சொல்லி அவர் அழுது தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டார். அப்படியே அவர் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவராய் போர் முடிந்து தன்னுடைய நாட்டிற்கு வந்த பிறகு கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தார். நாம் எங்கோ ஜெபிக்கிற ஜெபங்கள் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கிருபையை பெற்றுத் தருகின்றது, பாதுகாப்பை பெற்றுத் தருகிறது. ஜெபிக்கும் பெற்றோர் இருக்கிற பிள்ளைகள் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வேலையிலே திறமை மிக்கவர்களாக சாதனை செய்கிறவர்களாக இருப்பவர்களை விட ஜெபிக்கும் பெற்றோர்களை உடையவர்கள் பாதுகாப்பாகவும் கர்த்தருடைய கிருபையை பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். சங்கீதம் 69:33, கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கின்றார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். சங்கீதம் 91:11, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். நாம் நம்முடையவர்களின் பாதுகாப்புக்காக நாம் ஜெபிக்கிறோமா? நாம் ஜெபிக்கிற ஜெபம் அது வல்லமை உள்ளது, கிரியை செய்வது, ரட்சிக்கப்படாதவர்களை கர்த்தரை நோக்கி திருப்பிக் கொள்வது, கர்த்தர் அவர்களுக்கு மெய்யான மனம் திரும்புதலை தந்து பாதுகாப்பை அருளும்படிக்கு நாம் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.